நள்ளிரவு 1:30 மணிக்கு ஹைவேஸ். என்ன ஹைவேஸ்னா ஜார்க்கண்டில் ஒரு ஹைவேஸ். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் Bababaidyanath Jothirlingam இருக்குது. அது எங்கே இருக்குன்னா தேவ்கர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. அந்த ஊருக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். பை ரைட்டு நாங்கள் ஒரு 9:45 மேக்சிமம் ஒரு 10:30 மணிக்குள்ளார நாங்கள் அங்கே போய் சேர்ந்துருக்கணும். ஆனால் இப்போ 1:30 மணி ஆகுது. இன்னும் 3 மணி நேர பயணம் எங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலி என்னன்னா நடுவில் எங்களுடைய டிரைவர் வந்து கொஞ்சம் தவறுதலாக ஒரு டேக் எடுத்துட்டாரு. அதனால அந்த ஆக்சுவலி 2 மொபைல் ஃபோனில் நாங்கள் ட்ராக் பண்ணிகிட்டே வந்தோம். அட்ரஸை வந்து ப்ராப்பராக வந்து ஜிபிஎஸ் வந்து கனெக்ட் பண்ணி எல்லாமே பார்த்துட்டு வந்தோம். ஆனாலும் டிரைவரோட ஃபோன்லேயும் இருந்தது. அவர் எங்கே மிஸ் பண்ணாருன்னு தெரில. கூகுள் என்ன பண்ணுன்னா தப்பாக வந்துச்சுன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காது. அது என்ன பண்ணுன்னா அந்த ரூட்லேருந்து மெயின் ரூட்டை பிடிக்கிறதுக்கு எப்படி சுற்றி எப்படி வரணும் அப்படிங்கிறது தான் அது ஃபாலோ பண்ணும். அப்படி பார்த்தா டைம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறத கொஞ்சம் நேரம் கழித்து தான் ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. பண்ணதுக்கப்புறம் அந்த டிரைவரும் ரியலைஸ் பண்ணதுக்கப்புறமா டிரைவர் ஓனருக்கு கால் பண்ணி இப்படி கொஞ்சம் குளறுபடிகள்லாம் ஆகி இப்போ நாங்கள் வந்து ஒரு ஹைவேஸில் நிற்கிறோம். இது வந்து எந்த விதத்துலேயும் ஒரு பயம் காட்டக்கூடிய ஒரு விஷயமாவோ அல்ல கவலைப்படணும் அப்படிங்கிற விஷயமா இல்லை. என்னன்னா வயசானவங்களை வச்சுக்கிட்டு ட்ராவல் பண்ணுறது போது நமக்கு அவங்களோட பசி, அவங்களோட தூக்கம், அவங்களுக்கு வேனில் ட்ராவல் பண்ணும்போது ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள், நடுவில் நம்ம பாத்ரூம் கிடைக்கணும், இப்படி இந்த மாதிரி பிரச்சனைகளை தான் நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது மாதிரி எல்லாம் ஒவ்வொரு ட்ராவல் அப்போவும் ஏதாவது ஒரு விதமான சிக்கலும் குழப்பமும் வரத்தான் வருது. எல்லாரும் ஒத்துமையா இருந்து தான் அந்த பயணத்தை சக்சஸ்ஃபுல்லா நிறைவு பண்ணணும். நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, தெய்வம் தான் திக்கற்றவருக்கு தெய்வமே துணை அப்படிங்கிற மாதிரி நாங்க கந்த சஷ்டி கவசத்தை பாடினோம். இன்னும் தெய்வீக பாடல்கள்லாம் பாடிட்டு கொஞ்ச நேரத்தை ஓட்டிட்டு இப்போ இந்த ஹைவேஸ்ல ஏதாவது உணவு கிடைக்குதான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நிறுத்தி இருக்கோம். எந்த ஊருக்கு போனாலும் புண்ணிய நதிகளா இருக்கட்டும், தீர்த்தங்களா இருக்கட்டும், அதுல இருந்து வாசினி பாப்பா அபிஷேகத்துக்காக எடுத்துட்டு போறது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கு. அப்படிதான் இந்த தீர்த்தம். சிவனை தேடி Nandini ஜார்க்கண்டில், ஜார்க்கண்ட்ல தேவ்கர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கக்கூடிய Jothirlingam தான் Bababaidyanath. இந்த கோயிலுக்கெல்லாம் நான் வருவேன்னு என் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. 12 ஜோதிர்லிங்கங்களை பார்க்கணும்னு ஆசை, 4-5 பார்த்துருக்கேன். ஆனா ஜார்க்கண்ட் வந்து Bababaidyanath தரிசனம் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நான் கொஞ்சம் அன்எக்ஸ்பெக்டடுன்னு தான் சொல்லுவேன். ஸோ காசி யாத்திரையின் போது ஜார்க்கண்டுக்கு ஒரு 5 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணால் வர முடியும் அப்படிங்கிறதுனால நான் இங்கே வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ கோயிலுக்குள்ளே போக போகிறேன். காலையில் ஒரு முறை நான் வந்து கோயிலை சுற்றி வந்துட்டேன். இப்போ நான் தரிசனத்துக்காக போக போகிறேன். ரொம்ப எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணுறேன்.
தேவ்கரில் இருக்கக்கூடிய Bababaidyanath கோயிலுக்கு போகணுன்னா போகிற வழியெல்லாம் நம்மளை அங்கங்கே நிறுத்துகிற மாதிரி எத்தனை எத்தனையோ வகை வகையான ஸ்வீட் ஸ்டால்ஸை பார்க்க முடியும். அதே மாதிரி கோயில் சுற்றி நிறைய கடைகள் இருக்கும் இல்லையா, நம்ம திருவிழா கடைகள் மாதிரி கடைகள் நிறையா இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது வேடிக்கை பார்த்துட்டே போகிற டிஸ்டன்ஸை தெரியாத அளவுக்கு போயிட்டே இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அழகழகான கடைகள், மெயினாக அந்த வளையல் கடைகள்லாம் நார்த் இந்தியாவில் ரொம்பவே அழகாக இருக்கும். என்ன நம்ம நின்று வெயிட் பண்ணி அதெல்லாம் வாங்கணுன்னா பொறுமையாகவும் இருக்கணும். சில நேரங்களில் அவங்க கொஞ்சம் ஏமாற்றவும் ஏமாற்றுவாங்க. அதனால் கொஞ்சம் நாலெட்ஜோடு நம்ம அந்த பக்கம் போகணும். பார்கெயின் பண்ணுறதுக்கெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்படி பலவிதமான யோசனைகளோட பல கடைகளை பார்த்தபடியே தான் நாங்கள் தேவ்கரில் இருக்கக்கூடிய Bababaidyanath கோயிலுக்குள்ளே நுழைஞ்சோம். நான் திரும்ப திரும்ப இந்த கோயிலுடைய பெயரெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறதுக்கான காரணம் உங்களுக்கும் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான். சிவபெருமான் தன்னை ஜோதி ஸ்வரூபமாக, ஜோதி வடிவமாக, தீப்பிழம்பாக வெளிப்படுத்தி கொண்ட தலங்கள் தான் ஜோதிர்லிங்க தலங்கள் அப்படின்னு வழங்கப்படுது. 12 இடங்களில் அந்த மாதிரி நம்ம ஜோதி வடிவத்தில் சிவபெருமானை தரிசனம் பண்ணலாம். நம்ம நேரில் பார்க்கும்போது லிங்க வடிவத்தில் தான் நம்ம பார்ப்போம், தரிசனம் பண்ணுவோம். ஆனாலுமே இந்த தலங்களில் நல்ல சித்தர்கள், ஞானிகள் ரொம்பவே ஆழ்நிலையில் தியானம் செய்து தவம் செய்து சிவபெருமானுடைய அருட்கடாட்சம் பெற்றவர்களுக்கு ஜோதி பிழம்பா அந்த இடத்துலலாம் காட்சி கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் நம்முடைய நம்பிக்கையாகவும் இருக்குது. இந்த ஜோதிர்லிங்க தலங்கள் எல்லாத்துக்கும் போகணுங்கிறதெல்லாம் காலகாலமாக எனக்கு இருக்கக்கூடிய ஆசை தான். சில தலங்களுக்கு மட்டும்தான் போக பாக்கியம் கிடச்சிருக்கு. எல்லாவற்றுக்கும் போக இந்த வாழ்நாள் போதுமா, எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்குமா? சில இடங்கள் போகிறது உடல்நிலை ரீதியாக பல சவால்கள் நிறைஞ்ச பயணமாக இருக்கும். அதெல்லாம் போவனா அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து பார்க்கும்போது பலவிதமான எண்ணங்கள் வரத்தான் செய்யுது. தேவ்கரில் இருக்கக்கூடிய Bababaidyanath உண்மையிலேயே மேஜிக் செய்யக்கூடியவராக இருப்பார். நிச்சயமாக நீங்கெல்லாமும் போய் தரிசனம் பண்ணணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.
கோயிலில் இருக்கக்கூடிய கூட்டத்தை பார்த்தா நம்மளால் தரிசனம் பண்ண முடியுமான்ற கேள்வி எல்லார் மனசுலேயும் இருக்கிற மாதிரி எங்கள் மனசுலேயும் இருந்தது. 1000 ரூபா கொடுங்க, 500 ரூபா கொடுங்க, 2000 ரூபா கொடுங்கன்னு அங்கே பேச்சுவார்த்தை நடத்தி தான் போய் தரிசனம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. க்யூவில் நின்னா மணிக்கணக்காக ஆகுன்றது தான் உண்மை. இந்த கோயில்லையும் சிறப்பு ஆரத்தி அப்படின்னு ஒரு நிகழ்வு நடந்துட்டுருக்கு. எல்லாரும் கையில் வந்து இந்த மாதிரி ஒரு தீப்பந்தம் மாதிரி வச்சு ஆரத்தி காட்டுறாங்க பாபா பைத்தியநாத்துக்கு. வெளியில் இருந்தபடியே அவர் இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தை நோக்கி இப்படி தீபாராதனை காட்டுறாங்க. இந்த மாதிரி புதுவிதமான சம்பிரதாயங்கள் முதல் முறையாக நான் பார்த்தேன். நாங்களும் பணம் கொடுத்து ஒரு இடத்துல வந்து வெயிட் பண்ணோம். அந்த இடத்துல ஆல்ரெடி நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
12 ஜோதிர்லிங்கத்தில் ஒன்று தான் தேவ்கரில் இருக்கக்கூடிய, அதாவது ஜார்க்கண்ட் தேவ்கரில் இருக்கக்கூடிய Bababaidyanath. அவர் எப்படி இருக்காருங்கிறத நீங்கள் பிக்சரில் பாருங்கள். மொழு மொழுன்னு இருக்காரு. எண்ணெய் தடவி வச்சுருக்காங்க. வர்றவங்க எல்லாருக்குமே பிரசாதமாக அந்த எண்ணெயை தான் கையில் தடவி விடுறாங்க. அவங்க தலையில் தடவிக்கிறது, முகத்தில் தடவிக்கிறதுன்னு அந்த தைல வாசனை அவ்வளோ கமகமன்னு இருக்குது. ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. அவரை பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப அழகாக இருந்தது. மேலே இருக்கிற ஒரு கூடாரம் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த கூடாரத்தோட கேப்ல இருந்தெல்லாம் வெளிச்சம் ஊடுருவுது. அந்த வெளிச்சம் வந்து பாபா மேல படும்போது எதிரொலிக்கிறது பார்க்க அப்படியே ஒரு ஸ்டார் கிளிட்டரிங் எஃபெக்ட்ல இருந்தது. ரொம்ப அழகா இருந்தது. அதை ரசிக்கிற மாதிரி இருந்தது. அங்க பூசாரிங்கெல்லாம் தான் என்னன்னா 1100 கொடுக்கணும், 2000 கொடுக்கணும்னு அதெல்லாம் போயிட்டே இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் தான் இங்கே நான் பார்த்தது.
Bababaidyanath இங்கே இருக்காரு.
இந்த பக்கம் பார்வதி தேவி இருக்காங்க. இரண்டு பேரையும் இணைக்கிற மாதிரி இந்த கயிறுகள் போட்டு சிவப்பு கயிறுகள் நிறைய கட்டியிருக்காங்க. இதை பார்க்கும்போது என் மனசுக்குள்ள ஒரு கற்பனை என்னென்னா, திருமணமாகி நம்ம சுற்றி வருவோம் இல்லையா, கரங்களை பிடிச்சிக்கிட்டு சுற்றி வர்றது. சில பேருடைய சம்பிரதாயமாக அங்கவஸ்திரத்துடைய ஒரு முனையையும் முந்தானையுடைய ஒரு முனையையும் முடிச்சு போட்டு அப்படி இரண்டு பேரையும் கணவன் மனைவியாக இணைச்சு சப்தபதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஹோமகுண்டத்தை வலம் வருவோம் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. இந்த மாதிரி கற்பனையெல்லாம் நிறையா வரத்தான் செஞ்சுது. பாபா பைத்தியநாத்தை நான் இந்த வீடியோவிலேருந்து காட்டுறேன், ஏன்னா அங்கே உள்ள நம்ம வீடியோ எடுக்க முடியாது. இங்கே இருக்கக்கூடிய டிவியில் நீங்கள் பாருங்கள் பைத்தியநாத் எப்படி இருக்கார் அப்படிங்கிறது. வர்றப்போ நிறைய ஸ்வீட்ஸு, ஆஹா ஆஹா ஆஹாஹா அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அருமையான ஸ்வீட்ஸு. எனக்கு ஆக்சுவலி இருமல் நிறையா இருந்தது, கோல்டு எல்லாம் இருந்தது. ஆனால் இதை விட்டால் இன்னொரு வாய்ப்பு நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியில் விதவிதமான ஸ்வீட்ஸை கையில் வாங்கியும் எடுத்துக்கிட்டு சாப்பிடவும் சாப்பிட்டு எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கொடுங்கன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த மாதிரி சாட் ஐட்டம்ஸ் கடைகளும் அங்கே வரிசையாக பார்க்க முடிஞ்சுது. இந்த கடைகள் வரிசையாக பார்த்துட்டே வரும்போது அங்கே சுட சுட சப்பாத்தி போட்டுட்ருக்கிறது ஒரு மாதிரி இவ்வளோ பெரிய சப்பாத்தி, அதுவும் இந்த ஆலு பராத்தா மாதிரி ரொம்ப ஸ்டஃப்டு சப்பாத்தியாக அதை அவங்க புரட்டி போடுற அழகு பாருங்கள். அவ்வளோ எண்ணெயில் அவங்க வந்து மிதக்க விட்றாங்க. இப்படி குட்டி குட்டி பூரிஸ் மாதிரி ரெடி பண்ணுறது இப்படின்னு நிறைய பார்த்துட்டே வந்தோம். ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாம் ரொம்பவே நிறைய அங்கே கிடைக்கிது அப்படிங்கிறது பார்க்கும்போது தெரிஞ்சுதுங்க. அவலில் செய்யக்கூடிய நிறைய பதார்த்தங்கள், இந்த சப்பாத்தியை நாலாக மடித்து கொடுக்கறது, அவங்க வந்து போலி மாதிரி ஒரு பால் போலி மாதிரி இருக்கிற ஐட்டம் அப்படின்னு எதை பார்த்தாலுமே ஆசை அப்படிங்கிற மாதிரி எச்சு விடுற மாதிரி தான் இருந்தது. நம்ம ஓமப்பொடி மாதிரி இருக்கிறது, ரிப்பன் பக்கோடா மாதிரி இருக்கிற ஐட்டம்ஸ் இப்படின்னு காரத்துக்கும் குறைவில்லை. அதே மாதிரி சமோசா இது மாதிரி ஐட்டம்ஸும் நம்ம நிறையா அங்கே பார்க்க முடியுது. என்னுடைய காசி யாத்திரை வீடியோஸ் இதோட நிறைவாகுது. இனிமே நிறைய புது புது vlogs எல்லாம் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து Nandhinivibesuக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி.